Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை என்னையும் தன்னுடைய கரத்தில் ஏந்தி ஒரு புது வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டார் இல்லை? சந்தோஷமா இருங்க. இந்த வருஷம் மகிமையின் ஆண்டாக இருக்க போகிறது. இன்னைக்கு ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசித்து நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். 118ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விசாலத்தை கட்டளையிட போகிறார். ஒரு ஆமேன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்களேன். கடந்த வருஷத்துல ஏதோ ஒரு நெருக்கம், பாஸ்டர் போன வருஷம் முழுவதும் பண நெருக்கடியில் இருந்தோம், குடும்பத்தில் ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை, வியாபாரத்தில் ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை, ஊழியத்தில் ஒரு நெருக்கம், எவ்வளோ போராட்டங்களை தாண்டி வந்தோம் அப்படின்னு கலங்குறீங்களா? இந்த வருஷம் ஆண்டவர் என்ன செய்ய போறாரோ அந்த நெருக்கத்தை விசாலமாய் மாற்றப் போகிறார். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு நெருக்கத்தின் பாதையின் வழியாக நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அடுத்தது நாம் அடியெடுத்து வைக்க போகிறது இன்னொரு நெருக்கத்தில் இல்லை ஐயா, விசாலத்தில் தான் கர்த்தர் கொண்டு வருவார். உங்க நெருக்கம் விசாலமாய் மாறப்போகிறது. உங்கள் நெருக்கத்தை கர்த்தர் மாற பண்ண போகிறார். பவுலடியார் சொல்லுகிறார், எப்பக்கம் நெருக்கப்பட்டோம் நான் சோர்ந்து போவதில்லை. நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? என்னுடைய வாழ்க்கையில கூட நெருக்கங்கள் வரும்போது ரொம்ப சோர்ந்து போவேன், உடைந்து போவேன். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகள் என்னை பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டதுனால தான் எத்தனையோ நெருக்கத்தின் நேரங்களெல்லாம் கர்த்தர் விசாலத்தில் என்னை கொண்டு வந்து வைத்தார். உங்களையும் நடத்த போகிறார். கவலையே படாதீங்க. இந்த 2026ஆம் வருஷம் உங்கள் நெருக்கங்கள் மாறப்போகிறது. ஒரு விசாலத்தின் நாட்களுக்குள்ளே கர்த்தர் உங்களை நடத்தப் போகிறார். உங்கள் குடும்பத்தில் ஒரு விசாலம், உங்களுடைய பண நெருக்கடி மாறப்போகிறது. எல்லாவற்றுக்கும் மேல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தில் ஒரு விசாலம், கர்த்தர் உங்கள் எல்லைகளை பெரிதாக்கி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, விசுவாசிங்க, தேவ மகிமையை காண போகிறீங்க. இந்த நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு நெருக்கமா இருக்க போறதில்லை, ஒரு விசாலத்தின் ஆண்டாய் கர்த்தர் வைப்பார். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கரத்திலிருந்து பெரிய காரியத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கண்ணு மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு விசாலத்தை கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறேன். நீங்க அப்படி செஞ்சிட்டீங்க, அதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.